தொற்று நோய் வர்றதுக்கு வந்து எந்த ஏஜ் குரூப்லையும், அது குழந்தையா இருக்கட்டும் இல்லை adolescence ஏஜ் குரூப்பாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்னால் அங்கே பாத்ரூம் நல்லா இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப நேரம் அடக்கிப்பாங்க. குழந்தை உண்டாயிருக்கும் போது ஸோ இதை வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது, ஆனால் கூட ரொட்டீனாக செக்அப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதில் வந்து கல்ச்சர் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. கண்டினியூஸாக வீஸ் வரும்போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்களுடைய அப்டாமினல் ப்ரெஷர் வந்து அங்கே இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ யூஸ்வலாக சுகர் வந்து அஃபெக்ட் பண்ணுறது வந்து kidney யும் கண்ணும் தான் முதல்ல. Namma Doctor யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.N.Muthulatha, யூராலஜிஸ்ட், அதாவது சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர். நான் 30 வருடமாக இந்த துறையில் இருக்கிறேன். Madras Medical College, that is government general hospital, அதிலிருந்து ரிட்டையர் ஆகிட்டு இப்போ professor of urology Saveetha medical காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இப்போ என்ன பேச வந்திருக்கிறேன்னா, பெண்களுக்கு சிறுநீரக தொற்று நோய், கல் உற்பத்தி, அவங்களுடைய சிறுநீரக செயல்பாடு இயக்கங்கள்லாம் தற்சமயம் வந்து இப்போ வந்து சொசைட்டியில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
பொதுவா யூரினரி தொற்று பிரச்சனை ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமா இருக்கே, ஏன்?
ஆண்களை விட பெண்களுக்கு யூரினரி தொற்று நோய் வந்து ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா அவங்களுடைய அந்த நீர் போகிற பாதை வந்து அவங்கள கம்பேர் பண்ணால் பெண்களுக்கு வந்து ரொம்ப அதனுடைய லெங்க்த் வந்து ரொம்ப கம்மி. அதனுடைய அந்த சிறுநீர் பாதையோட பக்கம் வந்து நம்மளுடைய மலக்குடல், அதுக்கப்புறம் வந்து பிறப்புறுப்பு எல்லாமே பக்கம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக தொற்று நோய் வர்றதுக்கு வந்து எந்த ஏஜ் குரூப்லையும், அது குழந்தையா இருக்கட்டும் இல்லை adolescence ஏஜ் குரூப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா டெலிவரி டைமில் இருக்கட்டும், இந்த இல்லை போஸ்ட் menopause, that is ஒரு 50 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து periods நின்னதுக்கப்புறம் இது வந்து வர்றதுக்கு வந்து தொற்று நோய் வர்றதுக்கு ரொம்ப ஜாஸ்தி, அவங்களோட இன்சிடென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
சிறுநீரை அடக்கி வைப்பதால என்ன ஆகும்?
இது வந்து எந்த ஏஜ் குரூப்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஸ்கூலில் இருந்தே எல்லா குழந்தைங்களும், நிறைய குழந்தைங்க adolescence ஏஜ் குரூப் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களாம் தான் ரொம்ப வர்றாங்க. ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்னால் அங்கே பாத்ரூம் நல்லா இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப நேரம் அடக்கிப்பாங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு ஏஜ் குரூப் வரைக்கும் நம்மளால் வந்து அடக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய கெப்பாசிட்டி எல்லாருக்குமே அப்படி தான். ஒரு வயசாயிடுச்சுன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே தளர்ந்து போகும். அதே மாதிரி நீர்ப்பையும் தளர்ந்து தான் போகும். அப்போ வந்து அவங்களுக்கு அதனுடைய தாக்கம் தெரியாது. ஏன்னா ஒரு பலூன் மாதிரி எடுத்துக்கோங்க, பலூனுடைய எலாஸ்டிசிட்டி என்ன ஆகும், முதல்ல நல்லாயிருக்கும், ஊதி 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 பண்ணும்போது ஒரு டைமில் வந்து திருப்பி நார்மல் எலாஸ்டிசிட்டிக்கு வராது. அதே மாதிரி தான் நம்மளுடைய நீர்ப்பையும். ஸோ குழந்தைங்களை வந்து முதல்ல இருந்தே நம்ம தான் வளர்க்கணும். நீங்கள் வந்து அடிக்கடி தண்ணி நிறையா குடிக்கணும். இன்பிட்வீன் இன்டர்வல் இந்த பீரியட்ல எல்லாம் கண்டிப்பாக யூரின் போகணும். கொஞ்சம் அவங்களுடைய ஸ்கூல்லையும் சொல்லிவிட்டு அந்த பாத்ரூம் எல்லாம் நல்லா இருக்கான்னு, பாத்ரூம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும். கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு 3 டைமாவது யூரின் போனால் தான் நம்மளுடைய நீர்ப்பையை நம்ம முன்னாடியே பாதுகாத்துக்கொள்ள முடியும். குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஒர்க்கிங் கிளாஸ் வரும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து IT class இருக்கும்போது எல்லாருக்குமே செடன்ட்ரி லைஃப் தான். முன்ன மாதிரி ஓடி ஆடி அந்த மாதிரி கிடையாது. So most of the people sedentary life. So ஒரே இடத்துல இருந்து அவங்க சிஸ்டத்தில் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கிறது அதுவே ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ ரொம்ப நேரம் you don't feel like that is தண்ணி குடிக்கணும்னு ஒரு எண்ணம் வராது. நீங்கள் தண்ணி குடித்தாதான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி யூரின் போகும். ஸோ நம்ம அதை பழக்கம் பழகிக்கணும். நமக்கு பின்னாடி நம்ம நல்லா இருக்கணும்னா இப்போவே வந்து அடிக்கடி தண்ணி குடிச்சுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஒன்ஸ் இன் 2 ஹவர்ஸ் நம்மளே வாலண்டியராக போய் யூரின் போய் பழகிக்கணும். அப்போனா தான் வந்து நம்ம பின்னாடி நம்மளுடைய ப்ராப்ளம் வராமல் சால்வ் பண்ணிக்க முடியும்.
வெளியூர் பயணத்தின் போது Public Toilet பயன்படுத்த தவிர்க்க முடியாதது. தொற்றுகள் வரலாம். என்ன மாதிரியான பாதுகாப்பு தேவை?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாதவங்க வந்து ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம கையில் வந்து இப்போ என்ன நிறைய பேர் வெஸ்டர்னைஸ் பீப்புளெலாம் வந்து டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எல்லா டைமும் தண்ணியை யூஸ் பண்ண முடியாது. ஸோ கூடுமான வரைக்கும் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக இது பண்ணுறது இப்போ சொசைட்டியில் வந்து சுகர் டயபெட்டிஸ் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி ஆல்டர்னேட் பர்சன் வந்து டயபெட்டிக் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க முன்னாடியே அவங்களுடைய டாக்டர்கிட்ட, எந்த டாக்டர் ஃபேமிலி ஃபிசிஷியன் இருப்பாங்க அவங்கக்கிட்ட, இல்லை அவங்களுடைய டயபெட்டாலஜிஸ்ட்டு யார்கிட்டயாவது இது பண்ணிவிட்டு அவங்களுடைய kidney ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அட்லீஸ்ட் அதுக்குன்னு ஒரு சில Antibiotic இருக்குது. ஒன்ஸ் அ டைம் அவங்க போட்டுட்டு போனாங்கன்னா, போகும்போது அதே மாதிரி ஒன்ஸ் திருப்பி அவங்க வரும்போது போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் சால்வ் ஆகும். அப்போ கூட வந்து அதுக்காண்டி மாத்திரை போட்டால் கண்டிப்பாக சால்வ் ஆகும்னு கிடையாது. தண்ணி குடிக்கணும், யூரின் போகணும். பட் டு அவாய்ட் that அந்த infection வர்றதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முன்னாடிலாம் இருக்கிற ஃபெசிலிட்டிஸோட இப்போ வந்து உங்களுக்கு நிறைய பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்மளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி we cannot expect everywhere.
சிறுநீரக பாதிப்பின் அறிகுறிகள் என்ன டாக்டர்?
சிறுநீரக தொற்று நோய் வந்து பெண்களுக்கு வந்து மோரார்லெஸ் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. பட் யூஸ்வலாக அவங்களுக்கு வந்து அடிக்கடி யூரின் போகணும், அர்ஜென்சி வந்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாத்ரூம் போகிறதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லீக் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் எரிச்சல், யூரின் போகும்போது ரொம்ப எரிச்சல் இருக்கும். அப்புறம் அவங்களுடைய பெயின்ஃபுல்லாக இருக்கும். யூரின் போகிறதே அவங்களுக்கு அடிவயிறில் வலி இருக்கிறது, நைட்டில் ரொம்ப அடிக்கடி கொஞ்சம் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக அவங்களுக்கு வர்றது. அவங்களுக்கு
கர்ப்ப காலத்தில் பெண்கள் மேற்கொள்ள வேண்டிய சுகாதார வழிமுறைகள் என்னென்ன?
பெண்களுக்கு வந்து தொற்று நோய் வந்து 3 பீரியடில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஒன்று வந்து ஸ்கூல் கோயிங். ஏன்னா அவங்களுக்கு வந்து சடனாக ஒரு இடத்துலேருந்து அவங்களுடைய இன்னொரு இடத்துக்கு போகிறச்ச அவங்களுடைய அந்த என்வாயன்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆகுறது. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க பெரிய பொண்ணாகும்போது மென்ஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போவும் அவங்களுடைய பாடிக்குள்ள வந்து ஹார்மோனல் லெவல்லாம் சேஞ்ச் ஆகும். ஸோ நம்ம பாடி அதுக்கு அக்ளமடைஸ் ஆகிற வரைக்கும் வந்து அந்த பீரியடும் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து கல்யாணம் ஆகணுன்னு. ஸோ கல்யாணம் ஆனவுடனே இம்மீடியட்டாக ஸோ டெஃபினட்டாக அந்த டைம் வந்து நிறைய ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீமேலும் அவங்களுக்கு ஒரு யூரினரி ட்ராக்ட் infection கண்டிப்பாக வரும். ஏன்னா அங்கேயும் அந்த அடுத்தது டெலிவரி. ஸோ இதெல்லாம் வந்து பீரியடில் கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்கும் மோரார்லெஸ் வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அப்போ வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இதில் எஸ்பெஷலி வந்து அவங்க குழந்தை உண்டாயிருக்கும் போது ஸோ இதை வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது, ஆனால் கூட ரொட்டீனாக செக்அப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதில் வந்து கல்ச்சர் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து என்ன சொல்கிறது, ஏசிம்டமேட்டிக் பாக்டீரியா. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணுமா வேணாம், அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா அவங்கள ஃபாலோ, ஏன்னா ஒரு சில ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம வந்து குழந்தை உண்டா இருக்கும்போது கொடுக்கக்கூடாது, ஏன்னா அது குழந்தைய பாதிக்கும். ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு சில மருந்துகள்லாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக டாக்டரோட அட்வைஸ் படி தான் சாப்பிடணும். அவங்களா போய் அக்ராஸ் இது போய் மெடிசன் வாங்கி சாப்பிடவே கூடாது, ஏன்னா குழந்தைய பாதிக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் இதுவே வந்து ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் குழந்தை உண்டா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ப்ரிகாஷன் இருக்கும். என்றைக்கோ ஃபஸ்ட்டு 3 months நம்ம டேப்லெட் போட முடியாது. அதுக்கப்புறம் என்ன மாதிரி க்ரோத் ரெக்கரண்டாக, அதாவது திரும்ப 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 அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டு தான் ஆகணும், கண்டிப்பாக போடணும்.
சிறுநீரக தொற்று எந்தெந்த உறுப்புகளை பாதிக்கும்?
சிறுநீரக நோய் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஒன்று வந்து நமக்கு வந்து kidney யில் வந்து யூரின் பைக்கு வர்ற டியூபு, அதுக்கப்புறம் யூரினரி பிளாடர், அங்கேருந்து வெளியே வர்ற இடம். ஸோ வந்து நமக்கு வந்து மேலே ஒன்று வந்து பிளட் மூலமாகவும் பரவலாம், இல்லை கீழே இருந்தும் பரவலாம். ஸோ கீழே இருந்து பரவும்போது ஒன்றும் நமக்கு வேறு ப்ராப்ளம் எதுவும் இல்லை, மோஸ்ட்லி சுகர் டயபெட்டிக் இல்லாதவங்கன்னா நீர்ப்பையோடு அது முடிஞ்சுக்கும், அதுக்கு மேலே போகிறது இல்லை. ஆனால் வேறு அவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பிறவியிலேயே ஒரு சில மால்ஃபார்மேஷன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கீழே இருந்து மேலே தொற்று போகும். அப்போ வந்து kidney யில் அஃபெக்ட் ஆகும். ஸோ kidney அஃபெக்ட் ஆகும்போது என்ன ஆகும், kidney யில் வந்து நிறையா அங்கே தான் வந்து நமக்கு உற்பத்தி ஆகிற எல்லா நெஃப்ரான்ஸ்ன்னு சொல்கிறது அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஸ்லோ ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி தொற்று வரும்போது அது அஃபெக்ட் ஆகும். அஃபெக்ட் ஆகும்போது kidney யோட ஃபங்க்ஷன் ஸ்லோவாக குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து kidney இன்ஃபெக்ஷனை எவ்வளோ சீக்கிரமாக நம்ம சால்வ் பண்ணுறோமோ அதை வந்து kidney ஃபர்தராக kidney ஃபெயிலியர் ஆகாமல் தடுக்கிறதுக்காண்டி நம்ம பண்ணணும்.
madha vidaai காலத்தில் சிறுநீரக தொற்று அதிகமா இருக்கும்.
இல்லை, நம்ம வந்து செல்ஃப் கிளீன்னஸாக இருந்தோம்னா மாதவிடாயில் வந்து நமக்கு யூஸ்வலாக வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம ரொட்டீனாக க்ளீனாக வச்சுக்கிட்டாலே போதும். அதுக்குன்னு தனியாக வந்து நம்ம கேர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவே வந்து நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக கேர் பண்ணிக்கிட்டால் அதுவே வந்து நார்மலாகிடும்
சிறுநீரகம் தொடர்பான நோய் தீவிரமாகிற வரைக்கும் சிலருக்கு அறிகுறிகள் தெரியாமலே இருக்கிறதே ஏன்?
இருக்கும். இப்போ வந்து கல் அடைப்பு மைல்டாக நம்ம லேடிஸ் வந்து வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை ஒர்க்கிங் கிளாஸ் போகிறவங்களோ மைல்டாக வயிறு வலி இருக்குது அப்படின்னா ஒன்றும் ஆகாது அப்படின்னு நம்மளே வந்து செல்ஃப் மெடிடேஷன் எடுத்துக்கலாம். இல்லை அந்த பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். ஸோ ஒரு ஸ்டேஜில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப பெயின் இல்லை ஒரு சோர்வு தன்மையெல்லாம் வரும்போது பார்க்கும்போது அந்த பக்கம் அந்த kidney யில் வந்து அந்த இதை வந்து silent killer of the kidney அப்படின்னு சொல்கிறது, சைலண்ட் அட்ரஃபி. ஸோ அப்போ வந்து நமக்கு தெரியாது. ஆனால் என்னன்னா மைல்டாக உங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும், நம்ம வந்து அதை வந்து சரி இது வந்து ரொட்டீனாக நமக்கு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து எல்லா டைமும் இதெல்லாம் வந்து யூரின் போனால் எரிச்சல், யூரின் போனால் ரத்தம் போகிறது அப்படிலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ஒரு முதுகு வலி இருக்குது, லைட்டாக வயிறு வலி இருக்குது, இல்லை லோவர் அப்டாமினல் that is கீழே upper abdominal lower abdominal pain இருக்குது அப்படின்னா நம்ம போய் பார்த்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப சிவியராக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
அதிர்ந்து பேசினாலோ இருமல் தும்மல் ஏற்பட்டாலோ சிலருக்கு யூரின் வருது, அது ஏன் டாக்டர்?
இருமுனா தும்முனா யூரின் வர்றது வந்து நம்மளுடைய யூஸ்வலாக வந்து இது வந்து ஒரு நார்மல் இது நமக்கு நம்மளே அறியாமல் நம்மளுடைய ப்ரெஷர் அண்ட் அப்டாமினல் ப்ரெஷர் வந்து யூஸ்வலாக இன்க்ரீஸ் பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கும். பட் நம்மளை அறியாமே ரொம்ப வேகமாக, அதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ரொம்ப வயலண்ட்டாக ஒவ்வொருத்தர் காஃப் பண்ணுறாங்க இல்லை வயலண்ட்டாக தும்புறாங்க அப்படின்னா ஒரு 1 or 2 drops urine வரும். இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா லேடிஸுமே என்கவுண்டர் ஆகிருப்பாங்க அவங்களுக்கோட லைஃப் டைமில் at least once in a while வந்திருக்கும். பட் அது ஒன்றும் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு வந்து வீசிங் இருக்கும், வீசிங் is a problem. அதில் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வீஸ் வரும்போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்களுடைய அப்டாமினல் ப்ரெஷர் வந்து அங்கே இன்க்ரீஸ் ஆகாது, அவங்கள இது பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வேறு ப்ராப்ளம் இருக்கிறதுனால. ஒவ்வொருத்தருக்கு வந்து டெலிவரிக்கு அப்புறம், ஸோ யூஸ்வலாக எல்லாருக்குமே டெலிவரிக்கு அப்புறம் அந்த பிறப்புறப்பில் வந்து மாறுதல்கள் வரும். ஸோ அந்த ஏன்னா ரிலாக்ஸ் ஆகிடும் பெல்விஸ் வந்து அந்த மசில் எல்லாம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல உள்ள டோன் குறையும் போது அந்த இருமுனா தும்முனா வந்து நமக்கு யூரின் போகும். அதே மாதிரி அர்ஜென்சி அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ பேஷண்ட் சொல்லுவாங்க, என்னால் வந்து இங்கேருந்து ஒரு பாத்ரூமுக்கு 4 தள்ளி போகிறதுக்குள்ளேயே எனக்கு வெட்டாயிடுது, அதாவது ஒரு சில ஃபியூ ட்ராப்ஸ் ஆகுதுன்னு. ஸோ இது வந்து எல்லா டைமும் வந்து இது வந்து ஒரு கஷ்டப்படணும் அப்படின்னு அவசியம், இதுக்கு ஒரு மருந்து இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து இதுக்குன்னு எக்ஸசைஸ் இதெல்லாம் இருக்குது. பட் ஒரு பியாண்ட் ஒரு இதுக்கு முன்னாடி போகும்போது இதுக்குன்னு இப்போ வந்து சர்ஜரினா முன்னாடி இதுக்கு பற்றி வர்றதுக்கே வெளியே வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஐயோ இதை போய் டாக்டர்கிட்ட போய் சொல்லணுமான்னு. இப்போ அப்படி இல்லை, இப்போ வந்து அவேர்னஸ் நிறையா வந்திருக்குது. ஸோ இது வந்து குணப்படுத்தக்கூடிய அட்லீஸ்ட் 99% இதை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் if not வந்து எல்லாமே சர்ஜரிலாம் ரெக்யர் ஆகாது. அட்லீஸ்ட் 70% வந்து பிஹேவியரல் இது அவங்களுக்குன்னு ஒரு சில எக்ஸசைஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணால் சரியாயிடும். ஒரு 20% வந்து சர்ஜரி பண்ணணும். பட் சர்ஜரியும் வந்து ரொம்ப பெரிய சர்ஜரிலாம் கிடையாது. ஸோ அதனால் பயப்படாமல் இப்போ வந்து you can come out with this.
சர்க்கரை நோய் எந்த மாதிரியான ஸ்டேஜ்ல சிறுநீரகத்தை பாதிக்கும்?
Diabetic mellitus, sugar வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போக்கி வேர்ல்டு லெவலில் கேபிட்டல்னு எடுத்தால் நம்ம தான். ஆல்மோஸ்ட் எவ்ரி ஆல்டர்னேட் பர்சன் அதுதான் வந்து இப்போக்கி இருக்கிற ரிசர்ச் ஸ்டடிஸ் சொல்லுது. ஸோ யூஸ்வலாக சுகர் வந்து அஃபெக்ட் பண்ணுறது வந்து kidney யும் கண்ணும் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்ற ஆர்கன்லாம் வந்து. அதனால தான் எல்லா சுகர் பேஷண்ட்டையும் முதல்ல இருந்தே நீங்கள் சுகர் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதை கண்ட்ரோலே வச்சுருக்கணும். அதனுடைய என்ன மாதிரி அவங்களுக்கு டயட்டு எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா எந்த சுகர் பேஷண்ட்டுக்கும் infection வந்துச்சுன்னா, நார்மலாக ஒருத்தங்களுக்கு infection வந்துச்சுன்னா 1 வீக் ஆகும். பட் அதே இது வந்து சுகர், ஏன்னா நீங்களே பார்ப்பீங்க வீட்டில் கொஞ்சம் ஒரு இடத்துல சுகர் இருந்துச்சுன்னா எறும்பு தன்னால் வந்துடும். சேம் இதுதான், சுகர் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாக்டீரியா வந்து மல்டிப்ளிகேஷன் நிறையா வந்துடும். நமக்கு நார்மல் பர்சனுக்கு ஒரு 1 வீக்கில் போகிற infection வந்து அவங்களுக்கு வந்து it will take 1 month. But இதுவே வந்து ஒரு கீழே நீர்ப்பையோடு இருந்துச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாக குணம் பண்ணலாம். பட் இதுவே kidney க்கு போயிடுச்சு அப்படின்னா kidney யில் வந்து பாதிப்பு வந்து kidney வே நம்ம இழக்கிற நிலைமைக்கு வரைக்கும் போகும். அதனால தான் சுகரை வந்து ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுக்க சொல்லுறது. பட் நாள்பட்டாக இருக்கிற சுகர் 10 years, 15 years, 20 years இருக்கிறவங்க டெஃபினெட்லி ஒன்ஸ் இன் 6 months வந்து அவங்க கண்டிப்பாக வந்து ரொட்டீனாக யூரின், ரொட்டீனாக அவங்களுக்கு ஒரு அல்ட்ராசவுண்ட், அவங்களுடைய kidney எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கா என்னன்னு கண்டிப்பாக பார்த்துக்க தான் செய்யணும்.
பெண் குழந்தைகள் கடைபிடிக்க வேண்டிய hygin முறை.
கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு hygin வந்து ஸ்கூல்ல இருந்தே வந்து ஆரம்பிக்கணும். அஃப்கோர்ஸ் மதர் வந்து பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ப்ரைவேட் பார்ட்ஸ் எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், அதை வந்து இருக்கணும். யூஸ்வலாக வந்து நம்ம வாஷ் பண்ணுறது வந்து முன்னாடி வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா யூஸ்வலாக நமக்கு வந்து குழந்தைங்க வந்து டாய்லெட் போனாங்கன்னா பின்னாடி, ஏன்னா நமக்கு மோஷன் வந்து முன்னாடி வந்துச்சு அப்படின்னா அந்த infection ஆட்டோமேட்டிக்காக வந்து பொன் குழந்தைங்களுக்கு போய் சேர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல நான் என்னுடைய ஸ்பீச்சில் முதல்ல சொன்னது, அவங்களுடைய யூரித்ரா வந்து ரொம்ப ஷார்ட் யூரித்ரா, that is அந்த வெளியே வர்ற இடம். நமக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து அது வந்து ஒன்லி 4 சென்டிமீட்டர். இதுவே வந்து ஜென்ஸ்க்கு வந்து மோர் தென் 15 to 20 centimetre. So அதனால் அவங்களுக்கு வந்து அது வரவே வராது. That easily அவங்களுக்கு வந்து infection வர சான்ஸே கிடையாது. பட் லேடிஸ்க்கு வந்து இட்ஸ் ரொம்ப ரொம்ப காமன். ஸோ அதனால் அப்போலேருந்து ஒவ்வொரு டைமும் குளிக்கும் போதே அவங்களுக்கு ப்ரைவேட் பார்ட்ஸ் எப்படி க்ளீன் பண்ணணும்னு மதர் தான் டீச் பண்ணணும். அப்புறம் அவங்க ஏதாவது சொன்னாங்க, ப்ராப்ளம் சொன்னாங்க, ஒரு இச்சிங் இருக்குது, இல்லை யூரின் போகிறதுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, இல்லை எரிச்சல் இருக்குன்னா இம்மீடியட்டாக வந்து காமிக்கணும். ஏன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து பிறவியிலே ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து அப்போவே பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இடமே கம்ப்ளீட்டாக ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும், தெரியாது மதருக்கு வந்து அது நார்மலாக அப்நார்மல். ஸோ இருந்துச்சுன்னா இம்மீடியட்டாக வந்து காமிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா நாங்கள் அப்போவே வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி ஸ்கூல்லையும் வந்து ஏற்கனவே சொன்னது தான், அவங்க வந்து அட்லீஸ்ட் இன்டர்வல், ஒரு லஞ்ச் பீரியட் அப்போல்லாம் தண்ணிலாம் நிறைய குடிச்சிட்டு கண்டிப்பாக யூரின் போகணுன்னு முதல்ல இருந்தே சொல்லிக் கொடுங்க. நம்மளுடைய சுச்சுவேஷன் வந்து ஹாட் கிளைமேட் ஆல்வேட். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு அண்டர் கார்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து காட்டன் யூஸ் பண்ணுங்கள். That is will be very very good for the health. ஏன்னா நம்மளுடைய இது வந்து ஆல்வேஸ் ஹாட், நமக்கு வந்து வின்டர் அப்படின்லாம் நமக்கு ரொம்ப கிடையாது. ஸோ அதனால் எவ்வளோ ஆஃபன் வந்து இது பண்ணுறோமோ, அதே மாதிரி ரொம்ப டைட் இதெல்லாம் வந்து போடுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது சின்ன வயசில் நல்லது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது இருக்குன்னா you comment about this talk, so that இன்னும் ஏதாவது இதில் கிளாரிஃபிகேஷன் வேணும்னா we can clarify your doubts and thing. Thank you. நன்றி.